வணக்கம். அருந்தமிழ்ச் செல்வி ஆண்டாளின் திருப்பாவை பாவை நோன்பின் மாண்புகள். விளக்க உரை பின்னே, ஆடல் பாடல் முன்னே.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்கள்.
தள்ளாங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்டத்தும் தீங்கு லாங்கு தக்க தா தக்க ஜம் தரி தி தள்ளாங்கு தக்க தள்ளாங்கு தோ தீங்கு லாங்கு தக்க தா தக்க ஜம் தரி தி தள்ளாங்கு தக்க தள்ளாங்கு தோ ஜம் தரி கிட்ட தக்க தரி கிட்ட தக்க ஜம் தரி கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க தள்ளாங்கு தருகிடத்தோம் தள்ளாங்கு தருகிடத்தோம் தள்ளாங்கு தருகிடத்தோம்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரும் பார்க்கடலுள் வையத்துயின்ற பரமனடி பாடி செய்யும் கிரிசைகள் கேளீரும் பார்க்கடலுள் வையத்துயின்ற பரமனடி பாடி நீயுன்னோ நானுன்னோ நாட்டாலே நீராடி நீயுன்னோ நானுன்னோ நாட்டாலே நீராடி மையிட்டு எழுதோம் மலர்விட்டு நாம் முடியோம் மையிட்டு எழுதோம் மலர்விட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி உய்யுமா எண்ணி உகந்தேலும் எம்பாவாய் உய்யுமார் எண்ணி உகந்தேலும் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் என்று உலக தமிழர்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களையும் பாவை நோன்பில் ஒன்றுபடுத்துகிறாள் ஆண்டாள். முழுமுதற் கடவுள் நாராயணன் படைத்த இந்த சொர்க்க பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களே, வாருங்கள். நாம் நமது பாவை நோன்பிற்காக செய்ய வேண்டிய கண்ணியம் நிறைந்த கட்டுப்பாடுகளை கூறுகிறேன், கேளுங்கள். கட்டுப்பாடுகள் இல்லாத நோன்பு கடவுளின் கவனத்தை கவராது, நாமும் கடைதேற முடியாது என்று ஆணித்தரமாக கூறுகிறாள் ஆண்டாள். முன்பனி பெய்யும் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் கீழ்வானம் வெளுப்பதற்கு முன் நாம் நீராட வேண்டும். பாவை களத்தில் நாம் வடிவமைத்திருக்கும் பாவை தெய்வத்திற்கு நமது முழு நம்பிக்கையால் உயிர் ஊட்ட வேண்டும். பாற்கடலில் கண்களை திறந்தும் திறவாமலும் யோக நித்திரையில் இந்த உலகத்தின் அசைவுகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கும் அந்த பரமனின் புகழை பைந்தமிழில் பாட வேண்டும், பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அழகாய் இருப்பது எப்படி என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் இந்த அழகிய வயதில் நோன்பு முடியும் வரை நாங்கள் ஒப்பனையை ஒதுக்கி வைப்போம்.
கண்களுக்கு மையிட்டு எழுத மாட்டோம். கருங்கூந்தலை சீவி முடித்து அலங்கரிக்க மாட்டோம். அதில் பூச்சூடி மகிழ மாட்டோம். உடலும் உள்ளமும் ஒன்றி ஆழ்ந்த நிலையில் ஆண்டவனையே சிந்திப்போம்.
ஆயர்பாடியில் பூக்கும் அத்தனை பூக்களையும் அந்த நாராயணன் திருவடியில் பூமழை என பொழிவோம். உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு என்பதற்கு ஏற்ப வயிறு புடைக்க உண்ண மாட்டோம். ஆயர்பாடியில் பாலும் நெய்யும் ஆறாக ஓடினாலும் நாங்கள் பாலை பருக மாட்டோம்.
நெய்யை முகர்ந்து கூட பார்க்க மாட்டோம்.
இப்படி பாவை நோன்பு முடியும் வரை நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று ஆண்டாள் அழகாக கூறுகிறாள். அடுத்து ஆண்டாள் சட்ட புத்தகத்தை கையில் எடுக்கிறாள். நாம் கடைபிடிக்க வேண்டிய உயர்ந்த ஒழுங்குமுறைகளை கூறுகிறாள். செய்யக்கூடாதவைகளை செய்துவிட்டு இந்த உலகத்தில் துன்பப்படுபவர்களை நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். நாம் வசிக்கும் நாட்டின் அரசியல் சட்டத்திற்கும் நமது பண்பாட்டிற்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்கிறாள். மேலும் அவள் சொல்லும் முத்தான கருத்துக்களை முத்துச்சரம் போல் கோர்த்து கொண்டே போகலாம்.
பெற்றோரை மதிப்போம், மற்றோரை நேசிப்போம்.
கோல் சொல்ல மாட்டோம், கோவிந்தனுக்கு குறைவொன்றும் வைக்க மாட்டோம்.
கொடுத்து வாழ்வோம், பிறரை கெடுத்து வாழ மாட்டோம்.
இல்லாதவர்க்கு இருப்பதை கொடுப்போம்.
இல்லாதவரை தேடி போய் தானம் கொடுப்போம்.
தேடி வந்து பிச்சை கேட்பவருக்கு தர்மம் செய்வோம்.
தீய சக்திகளை பரப்பும் பொய் செய்திகளை சொல்ல மாட்டோம்.
தீமை பயக்கும் எந்திர மந்திர தந்திரங்களை கற்கவும் மாட்டோம், எடுத்து ஓதவும் மாட்டோம் என்று கூறும் ஆண்டாள் முடிவாக மேலையார் வழி நடப்போம் என்கிறாள். இப்படி நாம் கட்டுப்பாடாக இருந்தால் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் தீயினில் விழுந்த தூசாகும் என்றும் அந்த நாராயணன் மழையும் தருவார், நாம் வேண்டும் அனைத்து வளங்களையும் தருவார் என்று ஆண்டாள் இரண்டாவது பாடலில் கூறி முடிக்கிறார்.
திருப்பாவையில் மூழ்கி எழுந்த கவியரசர் கண்ணதாசன் ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்று புகழாரம்.